இருக்கா?
அதாவது வந்து இதை கண்மூடித்தனமாக இதை வந்து சில பேர் நம்புறதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ ஒருத்தவங்க பார்க்க வரும் பொழுது அவங்க என்ன மாதிரியான பிரச்சனைகள்ல இருக்காங்க, அந்த பிரச்சனைகள் வந்து எப்போ சரியாகும் அப்படிங்கிறத நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லிடுறோம், சொல்லப்பட்டிருக்கு சித்தர்களால்.
ஆ
இப்போ அதை ஒரு முறை வந்து ஒருத்தவங்க பார்த்து இதோட அனுபவத்தை அவங்க உணரும் பொழுது இதை வந்து கண்மூடித்தனமாக நமக்கு என்ன சொல்லிடுறோம் இல்லைங்களா, எந்தெந்த வயசுல எது நடக்கும் அப்படிங்கிறது. அதை பார்த்ததுக்கப்புறம் ஒரு ஒரு வருடங்கள் ரெண்டு வருடங்கள்ல நம்ம சொல்லக்கூடிய பலன் அவங்களுக்கு அந்த முழுமையாக நம்புற நடக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் அது நடக்கிறதுனால வந்து இதை முழுமையாக நம்புறாங்க.
ம் பொதுவா தோஷம் அப்படின்றது நாடி ஜோதிடத்துல இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா ஒரு தனி மனிதனுக்கு என்ன மாதிரியான தோஷம் இருக்குன்னு சொல்ல முடியும்?
அதாவது இதில் வந்து பொதுவாக வந்து இப்போ நம்ம சாதாரண ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய மாதிரி இது வந்து நமக்கு sevvai தோஷங்கள் இருக்குது, அதில் நாக தோஷங்கள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் இல்லைங்க.
பித்ரு தோஷம், ம்
நமக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க பிறந்திருக்கிறாங்க, நம்ம பிறந்து நம்ம வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கக்கூடிய நல்ல விஷயங்களாக இருக்கட்டும் கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அதுக்கு நம்மளுடைய karma, நம்மளுடைய முற்பிறவியை சார்ந்து தான் இந்த பிறவியிலோட நம்மளுடைய நல்லது கெட்டது எல்லாமே இருக்குது. அப்போ பரிகாரங்கள் அப்படிங்கிறதும் அந்த முற்பிறவியை சார்ந்ததாக இருக்குங்க.
ம் ம் ம்
நம்ம அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள், நல்ல விஷயங்கள், அப்போ அந்த கஷ்டங்கள் நம்ம அனுபவிக்கும் பொழுது அதை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான பரிகாரங்கள் நம்ம செஞ்சுக்கணும், எந்தெந்த கோயில்களுக்கு போகணும், என்னென்ன மாதிரியான தான தர்மங்கள் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் இதில் சொல்லியிருக்காங்க.
சார், இப்போ நீங்க துல்லியமா சொல்றீங்கல்ல சார் நிறைய விஷயங்கள். இப்போ பொதுவா வந்து கால அவகாசம் கொடுப்பாங்க மற்ற ஜோதிடத்துல, இது வந்து ஒரு ஆறு மாசத்துல சரியாகும், ஒன் இயர்ல சரியாகும்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரி நாடி ஜோதிடத்துல ஏதாவது குறிப்பிட்ட கால அவகாசம் ஏதாவது இருக்கா சார்?
இல்லை இல்லை அப்படி குறிப்பிட்ட கால அவகாசம்னு கிடையாது. ஆனால் நமக்கு பிரச்சனைகள் வரக்கூடிய காலங்களில் இந்தந்த மாதிரியான பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாதிரியான இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தவங்க பார்க்குறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நமக்கு பிற்காலத்தில் அந்த காலகட்டங்களில் வரும் பொழுது அந்த நேரங்களில் நம்ம இந்த மாதிரியான தான தர்ம புண்ணியங்கள் பண்ணிக்கிறது நல்லது, இந்த ஆலயங்களுக்கு போய் நம்ம வழிமுறைகள் செஞ்சுக்கிறது நல்லதுங்கிறதும் சொல்லியிருக்காங்க அதில்.
ம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.